பில் கேட்ஸ் அப்படின்ற ஒரு உலக பணக்காரர் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கிட்ட ஒரு முறை வந்து இந்த செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் மதிக்கக்கூடிய பணக்காரர் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னும் போது, ஆமாம் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை வந்து அவர் சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான விஷயங்க. அதாவது சிறு வயதில் அவர் வந்து வறுமையில் இருக்கும்போது வேலைக்கு தேடுறதுக்கு பல முயற்சிகள் பண்ணுறாரு. தினம் வந்து பேப்பர் வாங்கி அதில் வந்து படித்து அதில் வந்து என்னைக்கு யார் யார் வேலைக்கு கூப்பிட்றாங்க, யார் யார் இது கம்பெனியில் வந்து இன்றைக்கி இன்டர்வியூ இருக்குன்றதை நோட் பண்ணிவிட்டு அங்கே போய் முயற்சி பண்ணுவது அவரோட வழக்கம். அப்போ அவர் ரெகுலராக வந்து அந்த ஒரு பேப்பர் ரோட்டில் விற்றுக்கிட்டே போகிற ஒரு ஆள், அவர்கிட்ட தான் மோஸ்ட்லி வாங்குவார். இப்போ அவர்கிட்ட அந்த பேப்பரை வாங்கிட்டு அவரும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டோடனே இவர் பாக்கெட்டில் பார்க்கும்போது பணம் இல்லை. அப்போது எப்படா இன்றைக்கி நம்ம அந்த வேலையை வந்து குறித்து வச்சுட்டு எப்படி நம்ம போகிறது, கையில் பணம் இல்லை, இவர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தயங்கும் போது அவர் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டார். அந்த பேப்பர் விற்கிறவர், என்ன தம்பி பணம் இல்லையா, இல்லைன்னா பரவாயில்ல, அப்புறமா பணம் வரும்போது கொடுங்க, பணம் சம்பாதிக்கும் போது கொடுங்க, பரவாயில்ல வச்சுங்க, இது என்னோட அன்பளிப்பாக இருக்கட்டும், நீங்கள் வேலை தேடுறீங்க, இன்றைக்கே அந்த வேலை தேடுவதற்கு வேலை கிடைப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாரு. அவரோட பதிலை கூட அவர் எதிர்பார்க்கவே இல்லை. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இந்த பேப்பர் விற்றா அதில் என்ன லாபம் கிடைக்கும், அதில் ஒரு பேப்பரை எனக்கு இலவசமாக கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் அதுக்கப்புறம் வந்து அந்த பேப்பரில் நோட் பண்ணி அவர் வேலைக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் அவர் வேலைக்கு சேர்ந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேறி உலக பணக்காரர் வரிசைக்கு போயிட்டார். இப்போ போன உடனே அவர் இதே மாதிரி தான் இந்த நடுவில் ஒரு விஷயம் வந்து கேட்கும்போது அவருக்கு இது ஞாபகம் வரும்போது இந்த கதையை சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நபரை தேடி பிடித்து கொண்டு வருவதற்கு தன்னுடைய உதவியாளர்களுக்கு ஆணையிடுகிறார். அப்போ அவங்க வந்து அவரோட இருப்பிடத்தில் போய் தேடுறாங்க, அங்கே இல்லை, அக்கம் பக்கம் வேறு இடம் எல்லாம் தேடி கீடி சிறிது நாட்களுக்கு அப்புறம் அவரை கண்டுபிடிச்சு அவரை வந்து பில் கேட்ஸ் கிட்டே வந்து சொல்கிறாரு, இந்த இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு, கூப்பிட்டோன்னா வரமாட்டேன்றாரு, நான் நான் இங்கே தான் இப்போ அவரை வந்து வர சொல்லுங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்படின்னும் போது இவர் போய் அவரை வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அவருக்கு ஒரு மிக பெரும் தொகையை வந்து செக்கில் எழுதி மிகப்பெரிய பரிசுகள் அவருக்கு கொடுத்து கொடுக்கணுன்றதுக்காக எடுத்துகிட்டு வர்றாரு. மிகப்பெரிய தொகையை வந்து அவர் அந்த செக்கில் எழுதி அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் அதை வாங்க மறுக்கிறார். ரொம்ப கம்பல் பண்ணி அவர் வந்து கொடுக்க முயற்சி பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, நான் இருக்க போகிறது இன்னும் சிறிது காலம், அதுக்கு தேவையான வருமானத்தையும் எனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அத்தனையும் இப்போ என் வாழ்க்கையில் இருக்குது, எனக்கு இது எதுவும் தேவையில்லை, இந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு எதுவும் இந்த பணம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது இவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. உங்களை தேடி வர்ற பணத்தையும் இதையும் வந்து ஏன் இப்படி உதாசீனப்படுத்துறீங்க, எனக்கு வந்து நீங்கள் பண்ண உதவிக்கு நான் திரும்ப செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஏன் நீங்கள் வந்து அவ என்னை அவமதிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு, இது நீ அவமரியாதையாக எடுத்துக்காத தம்பி, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் உனக்கு, அடுத்தவங்களுக்கு உதவணுன்றதுக்காக நீ பணக்காரன் ஆகிற வரையும் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றாரு. பில் கேட்ஸுக்கு ஒன்றுமே புரியல. அவர் போயிடுறாரு. போகும்போது வழியெல்லாம் யோசிச்சுக்கிட்டே போகிறாரு.
ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா நம்ம பணக்காரர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை அப்படின்ற அந்த ஒரு வாசகத்துக்குள்ள எத்தனை ஆயிரம் மீனிங் இருக்கு. நான் இவ்வளோ பெரிய பணக்காரனா, இவ்வளோ பெரிய புத்திசாலி, அறிவாளின்னு நினச்சிருந்தது எல்லாத்தையுமே தரை மட்டமாக்கி விட்டாரு. அறிவுன்ற விஷயத்துல அவரை விஞ்சிற வந்து என்னை மிஞ்சின பணக்காரர் அவர் அப்படின்றது இதுதான் வந்து அவர் செய்தியாளர்கள் கிட்ட சொல்றாரு. இப்படி ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்தது அப்படின்னா உண்மையிலேயே என்னை விடவும் பணக்காரர் வந்து அந்த வயதானவர் தான். இது பில் கேட்ஸ் சொன்ன ஒரு வாழ்க்கையில நடந்த சம்பவம். சரி, இப்போ இதை கதையாக்கி இதுக்கு ஒரு முடிவை கொடுப்போமா? இப்போ பில் கேட்ஸ் வந்து அந்த பேப்பர் வாங்கிட்டு அவருக்கு பணம் கொடுக்க முடியாமல் இருந்தபோது அவர் அதை வச்சுக்க அப்புறமா பணம் கொடுன்னு சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா? இந்த விஷயங்களை வந்து ஒருத்தர் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த பே பேப்பர் வித்த நபரை போய் சந்திச்சு அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாரு. நாங்கள் ஒரு சிறிய தொகை ஒன்று உனக்கு தரோம், நீங்கள் இப்படி தெரு தெருவாக விற்காம ஒரு கடை போட்டு அதில் பேப்பர் வீங்க. அந்த பேப்பர் மட்டும் இல்லாமல் அதில் ஸ்டேஷ்னரி, நோட் புக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் போட்டு சின்னதாக வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான தொகையை நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து இலவசமாகவோ இல்லை வேறு விதமாகவோ நாங்கள் கொடுக்கல, இது கடனாக கொடுக்குறோம். நீங்கள் லாபம் சம்பாரிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு திருப்பி கொடுத்தா போதும், சிறுக சிறுக இதுக்கு வட்டியெல்லாம் எதுவும் நீங்கள் தர தேவையில்லை அப்படின்னும் போது என்னை தேடி வந்து குறிப்பாக என்கிட்ட இதை கொடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. உங்களுடைய நேர்மை தான். இப்போ நம்ம உதவி செய்கிறதுக்கும் ஒரு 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 அர்த்தம் இருக்கணும். இப்போ நாங்கள் எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸ் தான், ஒரு சாதாரண வேலையில் இருக்கிறவங்க தான். எங்ககிட்ட பெரும் பணம்லாம் கிடையாது. எங்களோட குடும்பத்துக்கே அந்த வருமானம் வந்து பத்தலை தான். ஆனாலும் எங்களை விடவும் மோசமாக கஷ்டப்படுற உங்களை மாதிரி ஆட்கள், உங்களுக்கும் கீழே இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எம்ப்ளாயிஸ் அங்கே வேலை செய்கிறவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு மிகச்சிறிய தொகை, ஒரு டெய்லி டீ குடிக்கிற பணத்துக்கும் இணையான ஒரு பணத்தை வந்து நாங்கள் மாதம் மாதம் வந்து போட்டு அது அது மொத்தம் சேர்கின்ற அமௌண்ட்டை மாதத்திற்கு யாராவது ஒருவருக்கு நம்ம உதவி செய்யணும் அந்த முழு பணத்தையும் கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணி மாதா மாதம் ஒருத்தர் கொடுக்குறோம். அது வந்து குறைந்தபட்ச ஒரு நேர்மையும் ஒழுக்கமும் முன்னேற வேணும் என்ற உண்மையான உழைப்பும் இருக்கிற ஒரு ஆளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். அது சீக்கிரமே எங்களுக்கு அந்த பணமும் திரும்பி வரும், இன்னொரு ஆளுக்கு அது பயன்படும். இப்போ அந்த மாதிரி சேர்ந்த தொகையில் இந்த மாதம் கொடுக்க வேண்டிய நபராக நீங்கள் என் கண்ணில் பட்டீங்க, உங்களுக்கு அதை கொடுக்கலான்னு நினைக்கிறோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னும் போது அவர் அதை ஏற்றுக்கிறாரு. அதே மாதிரி அவர் கடை வச்சு அது பல்கி பெருகி பெரிய ஸ்டோராக மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு லைப்ரரி கம் புக் சேல்ஸ் இது மாதிரி வந்து ஷோரூம் மாதிரியும் அவர் மாற்றிடுறாரு. பணம் கொடுத்து புத்தகம் வாங்கி படிக்க இயலாதவர்கள் அந்த நூலகத்திலே வந்து அங்கேயே உட்காந்து படிக்கலாம், இல்லை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை படிச்சுட்டு திருப்பி கொடுக்கலாம், இல்லை காசு இருந்தால் அதை விலை கொடுத்தும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணுறாரு. நிறைய பேர் அங்கே வர்றாங்க. அப்போ அவர் சிறுக சிறுக அந்த தொகையை வந்து திருப்பி கொடுத்து அதை வந்து அடைச்சிடுறாரு. இப்போ அவனோட பையனையும் மிகப்பெரிய படிப்பு படிக்க வச்சு அவனும் வந்து நல்லா சம்பாதிக்கிற நிலைமைக்கு வந்துட்டான். அந்த நிலைமையில இருக்கும்போது தான் பில்கேட்ஸ் வந்து அவரை வந்து பார்க்குறாரு. அதனால தான் அவர் வந்து அந்த பணத்தை வந்து வேண்டாம், எனக்கு இதுவே போதும், நிறைந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற பாடத்தை வந்து பில்கேட்ஸுக்கு சொல்லி அனுப்புகிறாரு. இதே மாதிரி தான் இந்த நோக்கத்துக்காக தான் நம்மளும் இந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு வியூ, நீங்கள் போடக்கூடிய லைக்கு, நீங்கள் போடக்கூடிய ஷேர், அதன் மூலமாக வந்து இந்த சேனல் சம்பாதிக்கக்கூடிய பணம், இதை வந்து சேனல் மானிட்டைஸ் ஆகி பணம் வரும்போது மாதம் ஒருவருக்கோ இல்லை பத்து பேருக்கோ அது ச இந்த சேனல் சம்பாதிக்கிற பணத்தை பொறுத்து இருக்குது. நம்ம இந்த மாதிரி கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம் அப்படின்றத வந்து மைண்டில் வச்சுருக்கோம். இதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். என்ன செய்யணுன்றதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்க போகிற முடிவு. அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் A J H. நன்றி.